இன்னைக்கு நம்முடைய தியானம் என்னன்னா, தேவன் அவருடைய தீர்மானத்தின்படி யார் யாரை அழைத்தாரோ அவங்கள எல்லாரையும் அவர் முன்குறித்திருக்கிறாரு, அவங்கள நீதிமான்களை ஆக்கி இருக்கிறாரு, அவங்கள தன்னுடைய குமாரனுடைய சாயலுக்கு ஒப்பாக்கி இருக்கிறாருன்னு வாசிக்கிறோம். அதே மாதிரி அவருடைய தீர்மானத்தின்படி அழைக்கப்பட்ட ஒவ்வொருத்தருக்கும் அவங்க வாழ்க்கையில நடக்கிற விஷயங்கள் நன்மைக்கு ஏதுவாய் நடக்கிறது என்பதையும் நம்ம அறிந்து கொள்கிறோம். சகலமும்னு போட்டிருக்கு. So everything happens for good. இது எப்படி அது சாத்தியம்? என் வாழ்க்கையில நன்மை மட்டுமா நடக்குது? சில சமயம் தீமை நடக்குது இல்லையா? நான் எதிர்பார்க்காத ஒரு விஷயம் எனக்கு தடைப்பட்டு போயிருதே, நான் நினைச்ச மாதிரியே எல்லாம் நடக்கிறது இல்லையே அப்படின்னு சொல்லி நம்ம யோசிக்கிறோம். அதுக்கு தான் இன்னைக்கு வந்து தேவன் நமக்கு ஒரு அருமையான ஒரு திருஷ்டாந்தமாக பழைய ஏற்பாட்டிலிருந்து ஒரு சம்பவத்தை நமக்கு இங்கே கொடுக்கிறார். இந்த சம்பவத்தை நம்ம பார்க்கும்போது இதில் நடக்கிற முதல் பகுதி விஷயங்கள் வந்து ஏதோ தடையினால போகிற மாதிரி தோணும். அதாவது மோசேயும் இஸ்ரவேலர்களும் போகிற பாதையில் அவங்களுக்கு ஒரு தடை உண்டாகுது. அந்த தடையை பார்க்கும்போது என்ன இப்படி ஒரு தடை ஆயிடுச்சு அப்படின்னு தோணும். ஆனால் அந்த தடை ஒரு நன்மைக்கு ஏதுவாக இருக்குதுங்கிறத நம்ம பார்க்க முடியும். சரி, வாசிக்கலாம். முதலாவது ரோமரில் சொல்லப்பட்ட வசனம் இதுதான். ரோமர் எட்டு இருபத்தெட்டு சொல்லுது, அன்றியும் அவருடைய தீர்மானத்தின்படி அழைக்கப்பட்டவர்களாய் தேவனிடத்தில் அன்பு கூறுபவர்களுக்கு சகலமும் நன்மைக்கு ஏதுவாக நடக்கிறது என்று அறிந்திருக்கிறோம். இப்போ எண்ணாகமம் இருபதாம் அதிகாரம், சாரி நான் வந்து அதிகாரத்தை இங்கே எழுத விட்டுட்டேன். எண்ணாகமம் இருபதாம் அதிகாரத்தில் பதினாலுல இருந்து இன்னைக்கு வாசிக்க போகிறோம். இந்த எண்ணாகமம் இருபதாம் அதிகாரத்தில் முதல் பகுதியை நம்ம இதுக்கு முன்பே நம்ம தியானித்திருக்கிறோம். அதில் நீங்கள் பார்த்தீங்கன்னா இஸ்ரவேலர்கள் வந்து புறப்பட்டு வர்றாங்க இல்லையா? வர்ற பாதையில் அவங்களுக்கு தண்ணீர் தவணமாக இருக்குது. இந்த சீன் வனாந்தரத்தில் பாளையம் இறங்குற நேரத்தில் நம்ம பார்த்தோம், மோசேயினுடைய சிஸ்டர் இறந்து போகிறாங்க. இறந்து போன பிறகு மிரியாம் அந்த நிமித்தம் துக்கத்தில் இருந்தார். அந்த நேரம் பார்த்து தண்ணீருக்காக அவர்கள் எல்லோரும் சேர்ந்து கலகம் பண்ணினப்போ அதன் நிமித்தம் மோசே வந்து என்ன செய்து விடுகிறாரு, ஒரு மீறுதலுக்குள்ளே போய் விடுகிறார் என்று சொல்லி. மிரியாம் வந்து மரித்த பிறகு நடந்த ஒரு காரியத்தில் மோசே வந்து அந்த துக்கத்தில் இருந்தார். எமோஷன்னால என்ன செய்துட்டாரு, பாறையை வந்து ஓங்கி அடித்து விட்டார் என்று சொல்லி பார்த்தோம். அப்போ தேவன் நம்முடைய சிந்தனைகளுக்கெல்லாம் மேலானவராக இருக்கிறார், நம்ம இருதயத்துக்கு மேலானவராக இருக்கிறாரு. அவரையே நம்ம இருதயத்தில் பரிசுத்தம் பண்ண வேண்டும். அப்படி இல்லைன்னா நம்ம மீறுதலுக்கு உள்ளாயிருவோம்னு முன்பு நம்ம தியானித்தோம். இப்போ அதனுடைய இரண்டாம் பகுதி, இந்த சம்பவங்கள் எல்லாம் நடந்து முடிந்த பிறகு மோசேயும் ஆரோனும் கர்த்தருடைய கட்டளையை மீறின பிறகு நடந்த காரியங்கள் தான் இன்னைக்கு நம்ம வாசிக்கிறோம். பார்த்தீங்கன்னா பதினாலாம் வசனத்திலிருந்து போட்டிருக்கு. பின்பு மோசே காதேசிலிருந்து ஏதோமின் ராஜாவினிடத்திற்கு ஸ்நானாதிபதிகளை அனுப்பி, எங்கள் பிதாக்கள் எகிப்துக்கு போனதும் நாங்கள் எகிப்திலே நெடுநாள் வாசம் பண்ணினதும் எகிப்தியர் எங்களையும் எங்கள் பிதாக்களையும் உபத்திரவப்படுத்தினதும் இவைகளால் எங்களுக்கு நேரிட்ட எல்லா வருத்தமும் உமக்கு தெரிந்திருக்கிறது. கர்த்தரை நோக்கி நாங்கள் மன்றாடினோம், அவர் எங்களுக்கு செவி கொடுத்து ஒரு தூதனை அனுப்பி எங்களை எகிப்திலிருந்து புறப்பட பண்ணினார். இப்போது நாங்கள் உமது எல்லைக்கு உட்பட்ட காதேஸ் ஊரில் வந்திருக்கிறோம். நாங்கள் உமது தேசத்தின் வழியாய் கடந்து போகும்படி உத்தரவு கொடுக்க வேண்டும். வயல்களின் வழியாகவும் திராட்சை தோட்டங்கள் வழியாகவும் நாங்கள் போகாமலும் துறவுகளில் தண்ணீர் குடியாமலும் ராஜ பாதையாகவே நடந்து உமது எல்லையை கடந்து போகும் மட்டும் வலதுபுறமும் இடதுபுறமும் சாயாதிருப்போம் என்று உமது சகோதரனாகிய இஸ்ரவேல் சொல்லி அனுப்புகிறான் என்று சொல்ல சொன்னான். அதாவது என்ன நடக்குது பாருங்க. தேவன் இஸ்ரவேல் மக்களை வழிநடத்தி கொண்டு போகும்போது அவங்க எங்கே வரைக்கும் வந்துட்டாங்கன்னா சோசன் லேண்டுடைய எட்ஜ் வரைக்கும் வந்துட்டாங்க. அந்த சோசன் லேண்ட் வாக்களிக்கப்பட்ட தேசத்துக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி ஏதோம் தேசம் இருக்குது. இந்த ஏதோம்ங்கிற தேசம் எது? ஏசாவினுடைய சந்ததியர் வாழக்கூடிய தேசம் அது. இந்த ஏசா இஸ்ரவேலுக்கு சகோதரன். நமக்கு தெரியும் ஏசாவும் ஏதோமுக்கும் நடந்த காரியம், இது முன்பு நடந்த விஷயம். இப்போது என்ன நடக்குது? இந்த ஏதோம் தேசத்து வழியாக போனால் விரைவாக வாக்களிக்கப்பட்ட தேசத்துக்குள்ளே போய்விடலாம். ஆகையினால உங்கள் தேசம் வழியாக நாங்கள் போகட்டுமா அப்படின்னு பெர்மிஷன் கேட்குறாங்க. அப்படி பெர்மிஷன் கேட்கும்போது இஸ்ரவேல் பாருங்க, தன்னுடைய சகோதரனின் வம்சம் தானே அவங்க. ஆகையினால கர்த்தரை குறித்து சொல்கிறாங்க அவங்கக்கிட்ட, நாங்கள் இந்த மாதிரி எகிப்தில் அடிமையாக இருந்தோம், அப்போ நாங்கள் தேவனுக்கு எங்களுக்கு ஒடுக்குதலுக்கு உள்ளானோம், கர்த்தரை நோக்கி முறையிட்டோம், அவர் எங்களுக்கு ஒரு தூதனை அனுப்பினாருன்னு சொல்லி எவ்வளவு டீட்டெயில்டாக சொல்கிறாங்க பாருங்கள். இதே ஒரு புறஜாதியான ஒரு தேசம் என்று சொல்லி அவங்க என்ன சொல்லியிருக்கலாம், நாங்கள் உங்கள் தேசம் வழியாக போகணும் அப்படின்னு சொல்லி ஒரு ஜஸ்ட்டு கேட்கல, டீட்டெயில்ஸ் எல்லாத்தையும் சொல்லிவிட்டு நாங்கள் வந்து என்ன செய்ய மாட்டோம், உங்கள் தேசத்துலேருந்து எதையும் எடுத்துக்கொள்ள மாட்டோம், நாங்கள் வந்து வயல் வழியாக போகாமல் இந்த மாதிரி ஒரு ராஜபாதையாக நாங்கள் நடந்து போகிறோம், ஆகையினால எங்களால் உங்களுக்கு ஒரு பிரச்சனையும் இல்லை என்று சொல்லி தெளிவாக சொல்கிறாங்க. அப்படி சொன்னபோது என்ன நடக்குது பாருங்க. அதற்கு ஏதோம், நீ என் தேசத்தின் வெளியாய் கடந்து போகக்கூடாது, போனால் பட்டயத்தோடே உன்னை எதிர்க்க புறப்படுவேன் என்று அவனுக்கு சொல்ல சொன்னான்.
பார்த்தீங்கன்னா இவ்வளவு தூரம் அவங்க தெளிவாக அதை சொல்லி அவருக்கு அதை அந்த தேசத்தில் இருக்கிறவங்களுக்கு சொன்னாலும் கூட அவங்க அதை அனுமதிக்கவில்லை. என் தேசத்து வழியாக போகக்கூடாது என்று சொல்லி ஏதோம் சொல்லுகிறான். அப்போ இது ஏன் நடந்திருக்கும் என்று யோசித்து பார்த்தால், ஏதோமியர்கள் ஏசாவின் வழியில் வந்த சந்ததியார். இவர்களுக்கும் யாக்கோபுக்கும் ஏதோமுக்கும், அதாவது ஏசாவுக்கும் நடுவில் நடந்த அந்த குடும்ப பிரச்சனை, அதில் ஆசீர்வாதங்களை இவர் எடுத்துக்கொண்டார் என்கிற அந்த ஒரு ஒரு அனிமாசிட்டி, ஒரு வெறுப்பு அவர்களுடைய சந்ததியிலேயே இருந்திருக்கிறது என்று நம்ம புரிந்து கொள்ள முடிகிறது. அதனால தான் இஸ்ரவேலர்கள் அவர்கள் வழியாக கடந்து போவதற்கு அவங்க அனுமதித்ததில்லை என்பதை நம்ம புரிந்து கொள்ள முடியுது. அதே நேரத்தில் இப்போ என்ன சொல்லி அனுப்புகிறாரு பாருங்க. அப்போது இஸ்ரவேல் புத்திரர் அவனை நோக்கி, நடப்பான பாதையின் வழியாக போவோம், நாங்களும் எங்கள் மிருகங்களும் உன் தண்ணீரை குடித்தால் அதற்கு கிரயம் கொடுப்போம், வேறொன்றும் செய்யாமல் கால்நடையாய் மாத்திரம் கடந்து போவோம் என்றார்கள். இன்னும் கொஞ்சம் மறுபடியும் எக்ஸ்பிளைன் பண்ணுறாங்க பாருங்க. நாங்கள் போகிற பாதை இந்த மாதிரி ஒரு நடப்பான பாதை, நாங்கள் என்ன செய்ய மாட்டோம், எங்கள் மிருகங்கள் ஒருவேளை தண்ணி குடித்தால் கூட நாங்கள் அதுக்கு விலையை கொடுத்துருவோம். ஒருவேளை நீங்கள் இப்படி யோசிக்கிறீங்களோ, நாங்கள் போகிறதுனால உங்களுக்கு உங்கள் தேசத்தில் இருக்கிற ஏதாவது ஒரு தண்ணீரை குடித்து விட்டோம், உங்களுக்கு வந்து அதனால் நஷ்டம் வந்தால் நாங்கள் பணம் கொடுத்துட்றோம் அப்படின்னு சொல்லி அதையும் கூட ரொம்ப தெள்ள தெளிவாக சொல்கிறாங்க. ஸோ இதிலிருந்து நம்ம ஒன்றே புரிந்து கொள்ள முடியுது, things were made very clear to the Edomites. ஏதோமியர்களுக்கு தெளிவாய் சொல்லப்பட்டது, it's not a financial problem I'm going to incur because of Israel passing through my land. இவங்களால் எனக்கு ஒரு செலவு, அனாவசியமான நஷ்டம் வரப்போகிறதில்ல, அவங்க பணம் கொடுக்குறேன்னு சொல்லிட்டாங்க. தவிரவும் இவங்க போகிற பாதை, இவங்களுடைய டெஸ்டினேஷன் என்ன, ஒரு ப்ராப்ளம் இல்லை. அது மட்டும் இல்லை, இவங்க போகிறதுனுடைய நோக்கத்தையும் சொல்லிட்டாங்க. நாங்கள் எங்கே போகிறோம் அப்படிங்கிற டெஸ்டினேஷனை சொல்லிட்டாங்க, எதன் எங்கேருந்து வர்றோங்கிறதையும் சொல்லிட்டாங்க. அப்போது இவங்களால் ஆபத்து இல்லைங்கிறதும் தெளிவாயிருச்சு. அப்போ அப்படி இருந்தும் அதற்கு பிறகு ஏசா அல்லது ஏதோம் என்ன பதில் கொடுத்து பாருங்க. அதற்கு அவன், நீ கடந்து போகக்கூடாது என்று சொல்லி வெகு ஜனத்தோடும் பலத்த கையோடும் அவர்களை எதிர்க்க புறப்பட்டான். பார்த்தீங்களா? இவ்வளவும் சொன்ன பிறகும் கூட என்ன செய்கிறான்? கூட்டத்தோடு கூடி அவனை தாக்குவதற்கு, இஸ்ரவேலை தாக்குவதற்கு பலத்த கையோடு புறப்பட்டு வருகிறான். அப்போ இது பாதுகாப்பு பிரச்சனை இல்லைங்க, இது அனிமாசிட்டி, வெறுப்பு, விரோத மனப்பாங்கு ஏசாவும் அவனுடைய சந்ததிகளும் அது இருந்தது என்பதை நம்ம காண முடிகிறது. அதனால தான் இஸ்ரவேலர்களை அவன் உள்ளே அனுமதிக்கவும் இல்லை, மாறாக அவங்களை எதிர்த்து புறப்பட்டு வர்றான் என்பதை பார்க்க முடிகிறது. இப்போ இப்படி செஞ்சதுனால இஸ்ரவேலர் என்ன பண்றாங்க? ஆகையால் இஸ்ரவேலர் அவனை விட்டு விலகி போனார்கள். அவங்க போகிற அந்த டெஸ்டினேஷனில் ஒரு சேஞ்ச் பண்ணி வேற வழியாக போகிறாங்க. இஸ்ரவேல் புத்திரரான சபையார் எல்லோரும் காதேசை விட்டு பிரயாணப்பட்டு ஓர் என்னும் மலைக்கு போனார்கள். சரி, இப்போ ஒரு சின்ன கான்டெக்ஸ்ட் மறுபடியும் நம்ம நம்ம எடுத்துக்கொண்ட தலைப்பு என்ன? தேவன் சகலத்தையும் நன்மைக்கு ஏதுவாக மாற்றுவார் என்பது. இப்போ நம்ம பார்த்தோம், அவங்க நடந்து போன பாதையில் ஒரு மேப் ஒன்று போட்டிருக்கேன் பாருங்கள். இந்த மேப்பில் நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த பாரான் வனாந்தரம், அதுக்கப்புறம் சீன் வனாந்தரம் வருது. அது வழியாக பார்த்தீங்கன்னா அந்த ஈதோம் அப்படின்னு போட்டிருக்கு இல்லையா, இதான் அந்த ஏதோமியருடைய தேசம். அதன் வழியாக அவங்க கடந்து போயிருந்தால் அடுத்தால அங்கே வருது பாருங்க, ஜூடா வந்து விடுகிறது. அதாவது யூதா தேசத்துக்குள்ள காலடி எடுக்க வேண்டிய இடம் வந்து விடுகிறது. ஸோ இது வழியாக போயிருந்தாங்கன்னா அவங்க வாக்களிக்கப்பட்ட தேசத்துக்குள்ள விரைவாக போயிருப்பாங்க. மோசஸ் இருக்கிறாரு, ஆரோன் இருக்கிறாரு, இஸ்ரவேல் சந்ததியார் இருக்கிறாங்க, போயிருப்பாங்க. ஆனால் இந்த இடத்துல வச்சு இப்படி ஒரு தடை வந்து விட்டது. இப்போ அவங்க அங்கிருந்து பாதை விலகி எந்த பக்கம் போகிறாங்க பாருங்க, மவுண்ட் ஹோர்னு போட்டிருக்கு பார்த்தீங்களா இந்த ஆரோவில், அந்த இடத்துக்கு, அதாவது ஓர் அப்படின்னு தமிழில் போட்டிருக்கு, இந்த மலைப்பகுதிக்கு அவங்க வந்துடுறாங்க. சரி, இதில் என்னங்க நன்மை இருக்க முடியும்? அதுதான் போக வேண்டிய பாதையில் தடை வந்துருச்சே அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதை வாசித்து முடிக்கும்போது என்ன நன்மை என்பதை நீம நம்ம காண முடியும். பாருங்க, இருபத்தி மூணாம் வசனம், ஏதோம் தேசத்தின் எல்லைக்கு அருகான ஓர் என்னும் மலையிலே கர்த்தர் மோசேயையும் ஆரோனையும் நோக்கி, ஆரோன் தன் ஜனத்தாரோடே சேர்க்கப்படுவான், மெரிபாவின் தண்ணீரை பற்றின காரியத்தில் நீங்கள் என் வாக்குக்கு கீழ்ப்படியாமல் போனபடியால் நான் இஸ்ரவேல் புத்திரருக்கு கொடுக்கிற தேசத்தில் அவன் பிரவேசிப்பதில்லை. நீ ஆரோனையும் அவன் குமாரனாகிய எலெயாசாரையும் கூட்டிக் கொண்டு அவர்களை ஓர் என்னும் மலையிலே ஏற பண்ணி ஆரோன் உடுத்தியிருக்கிற வஸ்திரங்களை கழற்றி அவைகளை அவன் குமாரனாகிய எலெயாசாருக்கு உடுத்துவாயாக. ஆரோன் அங்கே மரித்து தன் ஜனத்தாரோடே சேர்க்கப்படுவான் என்றார். கர்த்தர் கட்டளையிட்டபடியே மோசே செய்தான். சபையார் எல்லோரும் பார்க்க அவர்கள் ஓர் என்னும் மலையில் ஏறினார்கள். பாருங்க, கர்த்தர் சொல்றாரு, அந்த ஓர் மலையில வைத்து என்ன சொல்றாரு? ஆரோன் தன் ஜனத்தாரோடு சேர்க்கப்படுவான். அதாவது ஆரோன் மரிக்கிற வேளை வந்துவிட்டது என்று கர்த்தர் சொல்றாரு.
அடுத்தது ஒரு சார் காரியம் சொல்கிறாரு, நீங்கள் மெரிபாவின் தண்ணீரை பற்றின காரியத்தில் எனக்கு கீழ்ப்படியாமல் போனீங்க. ரெண்டு பேரும் கீழ்ப்படியலை, மோசேயும் கீழ்ப்படியலை, ஆரோனும் கீழ்ப்படியலை. அதனால் என்ன நடந்தது? நான் இஸ்ரவேல் புத்திரருக்கு கொடுக்கிற தேசத்தில் அவன் பிரவேசிப்பதில்லை என்று நான் முன்பே சொல்லியிருந்தேனே. ஆகையினால நீ என்ன செய்ய, ஆரோனை கூட்டிக் கொள்ளு, அவனுடைய மகன் எலெயாசாரையும் அழைத்து கொண்டு ஓர் மலையில் ஏறி வா. அங்கே ஆரோனுக்கு உடுத்தி இருக்கிற ஆசாரியனுடைய வஸ்திரம் இருக்கு இல்லையா, அந்த வஸ்திரத்தை எடுத்து அவனுடைய மகனுக்கு அதை உடுத்து. So there is a transfer of mantle. அந்த அபிஷேகத்தை கர்த்தர் என்ன செய்கிறாரு? ஆரோனிடத்திலிருந்து எடுத்து அவனுக்கு அடுத்து இருக்கிற அவனுடைய மகனுக்கு அதை கொடுக்க சொல்றாரு. God is making the next person in line, in charge. ஆசாரியத்துவத்தை மாற்றி அவனுடைய சந்ததியில் வந்து அவனுடைய மகனுக்கு கொடுக்கிறாரு. கொடுத்து அந்த புதிய எல்லைக்கு போகும் பொழுது யாரை கர்த்தர் நியமித்திருக்கிறாரோ அவனை வழிநடத்தி கொண்டு போக சொல்லி சொல்றார். இதே தான் மோசேக்கும் பின்னால் நடந்ததுங்கிறத நம்ம பார்க்க முடியும் இல்லைங்களா? இப்போ ஆசாரியனா இவ்வளவு காலம் ஊழியம் பண்ணியிருக்கிறாரு ஆரோன். ஆரோன் அவருடைய வாழ்க்கையில் பல இடங்களில் கர்த்தரோடு அவர் இருந்து பெரிய காரியங்களை செய்தார். பல நிறைய ஆசரிப்பு முறைமைகள் உண்டு. ஆசாரியத்துவம் என்பது எளிமையானது கிடையவே கிடையாது. ஒரு ஆசாரியன் எப்படி உடை உடுத்த வேண்டும், அவன் எப்படிப்பட்ட காரியங்களை செய்யணும், எல்லாம் கர்த்தர் வந்து பழைய ஏற்பாட்டில் தெளிவாக கொடுத்துருக்கிறார். அதெல்லாம் அந்த ஆசாரியத்துவ முறைமைகளெல்லாம் ஆரோன் கை கொண்டு வந்தான். அவன்தான் அதில் முதல் ஆளாக இருக்கிறான் இல்லையா? லேவி கோத்திரத்தில் ஆசாரியத்துவத்தில் முதல்ல ஆரோன் தான். அவனுக்கு பிறகுதான் அந்த ஆசாரியத்துவம் அவனுடைய சந்ததிக்கு அப்படியே அது கடந்து வருவதை பார்க்கிறோம். அது கர்த்தருக்கு முன்பு செய்கிற வேலை. ஆக அது பெரிய ஒரு வேலை. அதை ஆரோனுக்கு தான் கர்த்தர் கொடுத்தார். அது ஒரு பெரிய ஸ்லாக்கியம். அதை அவர் செய்து முடித்து விட்டார். ஆனால் அவரால் செய்ய முடியாத காரியம் ஒன்று உண்டு. அது என்ன? அந்த வாக்களிக்கப்பட்ட தேசத்துக்குள்ளே போய் அங்கே ஆசாரியனா பணிபுரிகிற அந்த கெப்பாசிட்டி ஆரோனுக்கு இல்லை என்பதுதான். அது நம்ம எப்படி புரிந்து கொள்வது? ஆரோன் அந்த ஒரு மீறுதலை பண்ணதுனால தானே இவருக்கு அது வந்தது. ஆரோன் அதை பண்ணலைன்னா அது ஒன்றும் பிரச்சனை இல்லை தானே நம்ம யோசிக்கலாம். ஆனால் ஒரு விஷயம் பாருங்க, கர்த்தர் எப்போதுமே எல்லா காரியங்களையும் சோதித்து அறிகிறார். சோதித்து அறிகிறது எதுக்காக தெரியுமா? கர்த்தருக்கு தெரியாது, அதனால் டெஸ்ட் பண்ணி கண்டுபிடிக்கிறாரா அப்படின்னு பார்த்தா கிடையாது. வேத வசனம் தெளிவாக சொல்லுது, சகலத்தையும் அறிந்திருக்கிறார், நம்முடைய உள்ளந்தரியங்களையும் அறிந்திருக்கிறார். நாம் என்ன செய்ய போகிறோம் என்பதை கர்த்தர் நன்றாகவே அறிந்திருக்கிறார். பிறகு எதுக்குங்க டெஸ்ட் பண்ணணும்? டெஸ்ட் பண்ணுறது அவர் தெரிஞ்சுக்கிறதுக்கு இல்லை, நம்ம தெரிஞ்சுக்கிறதுக்கு.
காரணம் என்ன? இப்போ பாருங்க, இந்த இடத்துல ஆரோனும் மோசேயும் போய் கேட்டாங்க இல்லையா, தண்ணி இல்லை ஆண்டவரே, தண்ணி கொடுக்கணும், என்ன செய்யறது அப்படின்னு கேட்க போகும்போது ஏகப்பட்ட ஸ்ட்ரெஸ்ஸு. போய் கேட்க போகும்போது அவனுங்க எல்லாரும் கல்லெடுத்து அடிக்க வந்தானுங்க. அவங்க மேலே, ஜனங்க மேலே அவங்களுக்கு மிகுந்த மன வருத்தம். ஏற்கனவே நம்ம பார்த்தோம், உரியில் இருந்தாங்க ரெண்டு பேருக்கும் சிஸ்டர் மிரியாம் இறந்து போனது. ஸோ ரெண்டு பேருமே வருத்தத்தில் இருந்த நேரம், அந்த நேரம் பார்த்து இவங்களை தாக்க வந்தப்போ மிகுந்த சோகத்தோடு தான் கர்த்தரிடத்துல வந்தாங்க. இப்போ கர்த்தரிடத்துல வந்த உடனே அவங்களுக்கு என்ன கிடைச்சது தெரியுமா? இளைப்பாறுதல். ஏன்னா கர்த்தர் சொல்லிட்டாரு, தண்ணிக்காக தானப்பா கஷ்டப்படுத்துகிறாங்க, கவலைப்படாதீங்க, நான் உனக்கு தண்ணியை தருகிறேன், நீங்கள் போய் கண்மலையின் இடத்துல அமைதியாக பேசுங்க என்று கர்த்தர் சொல்றார். நீ பேசின உடனேயே கண்மலை அது தன்னிடத்துல இருக்கிற தண்ணீரை கொடுக்கும் என்று சொல்றார். நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த கண்மலை கிறிஸ்துவே என்று வாசிக்கிறோம். இப்போ இன்னைக்கு நம்ம நடக்க போகிற காரியத்துக்கு அன்னைக்கே திருஷ்டாந்தம் உண்டாயிருக்கு பாருங்க. நீங்களும் நானும் கண்மலையை அடிப்பதில்லை, கண்மலையாம் கிறிஸ்துவனிடத்துல போய் பேசுகிறோமே. நம்ம இருக்கிற இடத்துல ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவனிடத்துல நம்ம ஒவ்வொரு காரியத்தையும் குறித்து விசாரிக்கிறோமே. அதே மாதிரி அன்னைக்கு கர்த்தர் அவனை செய்ய சொன்னார். ஆனால் அவருக்குள்ள இருந்த அந்த எமோஷனால் என்ன செஞ்சிட்டாரு? கர்த்தருடைய சத்தத்துக்கு கீழ்ப்படியாமல் போயிட்டாங்க. மோசே கீழ்ப்படியலை, பக்கத்தில் தான் இருந்தார் ஆரோன், அவரும் அந்த இன்ஸ்ட்ரக்ஷனை கேட்டார், அவரும் கீழ்ப்படியலை. ஏன்னா ரெண்டு பேருமே அந்த இடத்துல மீறுதல் செய்யும்போது உடன்பட்டு தான் அதை செய்கிறாங்க. மோசே என்ன செஞ்சார்? இந்த கண்மலையிலிருந்து தண்ணீர் புறப்பட பண்ணுவோமோ அப்படின்னு சொல்லிட்டு ஓங்கி மலையை அடித்தான், இரண்டு தரம் அடித்தான் என்று சொல்லி பார்க்கிறோம் இல்லைங்களா? அப்படி அடிக்கும்போது ஆரோனும் அதற்கு உடன்பட்டார். கர்த்தர் சொன்னார், நீங்கள் என்னை விசுவசியாமல் போயிட்டீங்க, ஜனங்களுக்கு முன்பு என்னை நீங்கள் பரிசுத்தப்படுத்தவில்லை என்று சொன்னார். அப்போ அந்த மீறுதல் நடைபெற்ற பொழுது ஆரோனும் மோரோனும் மோசேயும் உடன்பட்டு தான் அந்த காரியத்தை செஞ்சாங்க. செஞ்சப்போ மீறுதலுக்கு உட்பட்டாங்க. இப்போ ஒரு விஷயம் என்னன்னா, அவங்க அந்த மீறுதலுக்கு உட்படுவாங்கன்னு கர்த்தருக்கு தெரியும். சகலத்தையும் அறிந்திருக்கிற தேவன் அவர்கள் இருதயத்தில் என்ன இருக்கு அப்படிங்கிறத அவங்க அறிந்து கொள்வதற்கு தான் அந்த சோதனையை அங்கே வைக்கிறாரு. இப்போ அந்த சோதனைக்குள்ளே போகும்போது the true colours of come out, அவங்க என்ன செய்வாங்க என்பதற்கான காரியம் வந்துவிட்டது. அப்போ உண்மை என்னன்னா, இருதயம்தான் எல்லாவற்றுக்கும் காரணமாக இருக்குது. நம்ம கிறிஸ்துவுக்குள்ளாக வேர் கொண்டவர்களாகவும் கிறிஸ்துவுக்குள்ளாக அடித்தளமிடப்பட்டவர்களாகவும் இருந்தால் தான் நம்மளால் என்ன செய்ய முடியும்? நம்மளுடைய எண்ணங்களும் நம்மளுடைய செயல்களும் சீர்படும்.
ஏன்னா கர்த்தர் நம்ம என்ன செய்கிறோங்கிறத பார்க்குறவர் அல்ல, நம்ம என்ன செய்வோங்கிறத அவர் அறிந்திருக்கிறார். ஆனால் நம்முடைய செய்கைகள் எதனுடைய வெளிப்பாடு? நம்முடைய இருதயத்தினுடைய வெளிப்பாடு. இருதயத்தில் நம்ம எதை வைக்கிறோமோ அதுக்கு தகுந்த மாதிரி தான் நம்ம யோசிக்கவும் செய்வோம், அதுக்கு தகுந்த மாதிரி தான் நம்ம பேசவும் செய்வோம். அப்போ அந்த இருதயத்தை நம்ம எப்படி சீர்படுத்துறது? மத்தேயுல ஆண்டவர் சொன்னார் இல்லையா, கர்த்தருடைய அந்த விதை, வார்த்தையாகிய விதை உண்மையும் நன்மையுமான இருதயத்தில் விழுந்து அது அது பக்குவப்பட்ட பொழுதுதான் அது என்ன சட்டது என்ன செய்தது, முப்பதாகவும் அறுபதாகவும் நூறாகவும் பலன் கொடுத்தது. இப்போ அதனால தான் பாருங்கள், இப்போ நம்ம சேர்ந்து வர்றோம், தினமும் இதே வார்த்தைகளை மீண்டும் மீண்டும் தியானிக்கிறோம். எதுக்காக? இந்த வசனமாகிய விதை நம்ம இருதயத்தில் விழணும், விழுந்து நம்ம இருதயம் பக்குவப்பட வேண்டும். ஏன்னா நம்ம நாள்தோறும் உலக காரியங்களை பார்க்குறோம். உலகம் நம்மளுக்கு டெய்லி ப்ரீச் பண்ணிக்கிட்டு தான் இருக்குது, உலகத்துக்கு அடுத்த காரியங்களை டீச் பண்ணுது. ஆனால் தேவனுடைய காரியங்களை கர்த்தருடைய வசனம் மட்டும்தான் நமக்கு போதிக்குது. இதை வைத்து நம்ம இருதயத்தை செம்மைப்படுத்தினாதான் நம்முடைய எண்ணங்களும் நம்முடைய செயல்களும் சீர்படும். அப்போது நம்முடைய கிரியைகள் நற்கிரியைகளாக இருக்கும். இல்லைன்னா எமோஷன்ஸில் நம்ம என்ன செய்வோம், உலகத்தார மாதிரி தான் யோசிப்போம். ஏன்னா உங்களுக்கும் எனக்கும் ப்ரெஷர் வரும்போது மனுஷர்களை தானே நம்ம பகைக்கிறோம். யோசித்து பாருங்கள், ஒரு காரியம் வந்துருச்சு, ஒரு டிசப்பாயின்மெண்ட் வந்ததுன்னா யாரால டிசப்பாயின்மெண்ட் வருது? சுற்றி இருக்கிற மனிதர்கள், சகோதர சகோதரிகள் மேலே தானே நமக்கு டிசப்பாயின்மெண்ட் வருது. நம்ம அவங்கள உண்மையிலேயே புரிந்து கொள்ளுகிறோமா? புரிந்து கொள்வதில்லை. இன்ஸ்டண்ட்டாக நமக்குள்ள வருத்தம் வந்துடுது. அப்போ பாருங்கள், இதை நம்ம இதிலிருந்து நம்மை காத்து கொள்ள வேண்டும் என்று சொன்னால் கர்த்தருடைய வசனம் நம் இருதயத்தை பண்படுத்த வேண்டும். இப்போ ஆரோனும் மோசேயும் பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல மீறுதலுக்கு உட்பட்டாங்க. உட்பட்டதற்கான காரணம் இதுதான். சரி, நடந்துருச்சு இந்த காரியம். நடந்து முடிந்த இந்த காரியத்தினால அடுத்து என்ன? வாக்களிக்கப்பட்ட தேசத்துக்குள்ள அவங்க பிரவேசிப்பதில்லைன்னு கர்த்தர் சொன்ன வாக்கியம் இங்கே நிறைவேறினது. இப்படி நிறைவேறுனா இதனால என்ன நன்மை வந்துட முடியும்? அடுத்தது பாருங்க, கர்த்தர் சொல்றாரு, ஆரோன் உடுத்தி இருக்கிற வஸ்திரங்களை இவனுக்கு எலெயாசாருக்கு உடுத்துன்னு சொல்லிட்டாரு. சொன்ன பிறகு இருபத்தேழாம் வசனம், கர்த்தர் கட்டளையிட்டபடியே மோசே செய்தான். சபையார் எல்லோரும் பார்க்க அவர்கள் ஓர் என்னும் மலையிலே ஏறினார்கள். அங்கே ஆரோன் உடுத்தியிருந்த வஸ்திரங்களை மோசே கழற்றி அவைகளை அவன் குமாரனாகிய எலெயாசாருக்கு உடுத்தினான். அப்பொழுது ஆரோன் அங்கே மலையின் உச்சியிலே மரித்தான். பின்பு மோசேயும் எலெயாசாரும் மலையிலிருந்து இறங்கினார்கள். ஆரோன் ஜீவித்து போனான் என்பதை சபையார் எல்லோரும் கண்டபோது இஸ்ரவேல் வம்சத்தார் எல்லோரும் ஆரோனுக்காக முப்பது நாள் துக்கம் கொண்டாடினார்கள். ஸோ ஆரோன் தன்னுடைய ஓட்டத்தை நல்லபடியாய் முடித்து விட்டார். He has finished a good fight of faith and he has completed his journey. முடித்த பிறகு ஏன் இதை சொல்கிறேன்னு சொன்னால், ஆரோன் வந்து திடுதிப்புன்னு ஒரு நோய் வந்து மரிக்கலை, வேறு ஏதாவது ஒரு துர்மரணம் அவருக்கு ஏற்படவில்லை. அவருடைய மரணம் கர்த்தராலே அறிவிக்கப்படுகிறது. ஆரோன் வந்து தன்னுடைய சந்ததியோடு சேர்க்கப்படுவான் என்று கர்த்தர் முதலாவது சொல்கிறாரு. அவர்களை மலைக்கு ஏறி வர பண்ணுகிறாரு. அந்த மலையில் வைத்து கர்த்தர் சொன்னபடியே அவர் மரிக்கிறாரு, அடக்கம் பண்ணப்படுறாரு. சபையார் எல்லாரும் அவருக்காக துக்கம் கொண்டாடுறாங்க. ஸோ ஒரு அருமையான ஒரு மரணம் அவருக்கு வருகிறது. He finished his race. அது என்ன பார்க்குறோம்? கர்த்தருக்குள்ளே என்னது? நித்திரை தானே தவிர மரணம் இல்லைன்னு சொல்லி பார்க்குறோம். அப்போது Aaron has ended well and he has not entered to the chosen land. Chosen லேண்டுக்குள்ளே போகாதது ஒரு தீமையாக நம்ம யோசிக்கலாம். ஆனால் அப்படி அல்ல டியர் பிரதர்ஸ் அண்ட் சிஸ்டர்ஸ். நான் என்ன யோசிக்கிறேன்னா, எப்போ நம்ம வந்து கர்த்தருக்குள்ள ஒரு காரியம் சம்பவிக்குதோ அது அவரை விசுவசிக்கிறவர்களாக இருந்தால் அவர்